கூடிட கண்ணு பட்டு போகுமே அவன் வீர வாழ்வை பாடிட.
தமிழ்நாடு அரசே திமுக அரசே, தமிழ்நாடு அரசே திமுக அரசே, ஷாக் அடிப்பது ஷாக் அடிப்பது மின்சாரமா மின் கட்டணமா? ஷாக் அடிப்பது ஷாக் அடிப்பது மின்சாரமா மின் கட்டணமா? திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு,
மின்கட்டண உயர்வை திரும்ப பெறு.
மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு, வாழவிடு, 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 மக்களை வளைக்காமல் வாழவிடு,
மின்கட்டண உயர்வை திரும்ப பெறு.
மக்களை வலிக்காமல் வாழவிடு,
மக்களை வளைக்காமல் வாழவிடு,
மக்களை வலிக்காமல் வாழவிடு.
உயர்த்தாதே, உயர்த்தாதே,
உயர்த்தாதே, உயர்த்தாதே,
உயர்த்தாதே, உயர்த்தாதே, மின் கட்டணத்தை உயர்த்தாதே, மின் கட்டணத்தை உயர்த்தாதே, வளைக்காதே, வளைக்காதே,
உயர்த்தாதே, உயர்த்தாதே, மின் கட்டணத்தை உயர்த்தாதே, மின் கட்டணத்தை உயர்த்தாதே, வளைக்காதே, வளைக்காதே,
துடைத்திடு, துடைத்திடு,
துடைத்திடு,
மக்கள் துயரை துடைத்திடு,
மக்கள் துயரை துடைத்திடு,
பெருக்கிடு, பெருக்கிடு, மின் உற்பத்தியை பெருக்கிடு, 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 மின் உற்பத்தியை பெருக்கிடு, வாங்காதே, வாங்காதே,
வாங்காதே, வாங்காதே,
வாங்காதே, வாங்காதே,
வாங்காதே, வாங்காதே.
அதிக விலையில் மின்சாரத்தை,
அதிக விலையில் மின்சாரத்தை,
அதிக விலையில் மின்சாரத்தை
அதிக விலையில் மின்சாரத்தை
வாங்காதே, வாங்காதே, செய்யாதே, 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 மக்களின் வரி பணத்தில், மக்களின் வரி பணத்தில் முறைகேடு செய்யாதே, முறைகேடு செய்யாதே, மூடிடு, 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 மூடிடு,
வாங்காதே, வாங்காதே, மக்களின் வரி பணத்தில், மக்களின் வரி பணத்தில் மூடிடு, மூடிடு,
மதுக்கடைகளை மூடிடு, மதுக்கடைகளை மூடிடு, வாழவிடு, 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 பெண்களை நிம்மதியாய் வாழவிடு,
கடைகளை மூடிடு, பெண்களை நிம்மதியாய் வாழவிடு,
பெண்களை நிம்மதியாய் வாழவிடு, ஒழித்திடு, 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 கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு,
சாராயத்தை ஒழித்திடு,
கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு,
சாராயத்தை ஒழித்திடு,
தடுத்திடு, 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 மக்கள் சாவதை தடுத்திடு, மக்கள் சாவதை தடுத்திடு, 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 போதை பொருட்களை தடுத்திடு.
மக்கள் சாவதை தடுத்திடு, மக்கள் சாவதை தடுத்திடு, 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 போதை பொருட்களை தடுத்திடு.
போதை பொருட்களை தடுத்திடு.
போதை பொருட்களை தடுத்திடு.
காத்திடு, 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 இளைய தலைமுறையை காத்திடு.
காத்திடு, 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 காத்திடு. இளைய தலைமுறையை காத்திடு.
இளைய தலைமுறையை காத்திடு.
இளைய தலைமுறையை காத்திடு.
கள்ள சாராய ஆட்சி,
கள்ள சாராய ஆட்சி,
கள்ள சாராய ஆட்சி,
கள்ள சாராய ஆட்சி,
கருணாபுரமே சாட்சி, கருணாபுரமே சாட்சி, திராவிட மாடல் அண்ணாச்சி,
கருணாபுரமே சாட்சி, கருணாபுரமே சாட்சி. திராவிட மாடல் அண்ணாச்சி,
திராவிட மாடல் அண்ணாச்சி,
திராவிட மாடல் அண்ணாச்சி.
மது விலக்கு என்னாச்சு?
மது விலக்கு என்னாச்சு?
மது விலக்கு என்னாச்சு?
மது விலக்கு என்னாச்சு?
விற்காதே, விற்காதே,
விற்காதே, விற்காதே,
விற்காதே, விற்காதே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
விற்காதே, விற்காதே. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
அரசே மதுவை விற்காதே,
அரசே மதுவை விற்காதே,
அரசே மதுவை விற்காதே, கொல்லாதே, கொல்லாதே,
அரசே மதுவை விற்காதே. கொல்லாதே, கொல்லாதே,
கொல்லாதே, கொல்லாதே, அப்பாவி மக்களை கொல்லாதே,
கொல்லாதே, கொல்லாதே. அப்பாவி மக்களை கொல்லாதே, அப்பாவி மக்களை கொல்லாதே.
அப்பாவி மக்களை கொல்லாதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நாம் தமிழர் நடத்துகின்ற,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற,
நாம் தமிழர் நடத்துகின்ற,
நாம் தமிழர் நடத்துகின்ற,
seeman தம்பிகள் நடத்துகின்ற
seeman தம்பிகள் நடத்துகின்ற
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கட்டுப்படுத்து, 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 சமூக விரோதிகளை கட்டுப்படுத்து, சமூக விரோதிகளை கட்டுப்படுத்து, சீர்படுத்து, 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 சட்டம் ஒழுங்கை சீர்படுத்து, சட்டம் ஒழுங்கை சீர்படுத்து.
கட்டுப்படுத்து, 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 கட்டுப்படுத்து. சமூக விரோதிகளை கட்டுப்படுத்து, சமூக விரோதிகளை கட்டுப்படுத்து. சீர்படுத்து, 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 சீர்படுத்து. சட்டம் ஒழுங்கை சீர்படுத்து, சட்டம் ஒழுங்கை சீர்படுத்து.
நடப்பது சட்டத்தின் ஆட்சியா?
நடப்பது சட்டத்தின் ஆட்சியா?
நடப்பது சட்டத்தின் ஆட்சியா?
நடப்பது சட்டத்தின் ஆட்சியா?
சமூக விரோதிகளின் ஆட்சியா?
சமூக விரோதிகளின் ஆட்சியா?
சமூக விரோதிகளின் ஆட்சியா?
சமூக விரோதிகளின் ஆட்சியா?
முடுக்கி விடு, முடுக்கி விடு, முடுக்கி விடு, முடுக்கி விடு.
முடுக்கி விடு, முடுக்கி விடு, முடுக்கி விடு, முடுக்கி விடு.
காவல்துறையை முடுக்கி விடு,
காவல்துறையை முடுக்கி விடு, காவல்துறையை முடுக்கி விடு.
காவல்துறையை முடுக்கி விடு. தடுத்து விடு, தடுத்து விடு, தடுத்து விடு, தடுத்து விடு.
தடுத்து விடு, தடுத்து விடு, தடுத்து விடு, தடுத்து விடு.
கொடுமையான குற்றங்களை, கொடுமையான குற்றங்களை தடுத்து விடு, தடுத்து விடு, மூன்றாண்டு முறையற்ற,
கொடுமையான குற்றங்களை, கொடுமையான குற்றங்களை தடுத்து விடு, தடுத்து விடு. மூன்றாண்டு முறையற்ற,
மூன்றாண்டு முறையற்ற திமுக ஆட்சியே, திமுக ஆட்சியே, கொலை கொள்ளை வன்முறைகளை,
மூன்றாண்டு முறையற்ற திமுக ஆட்சியே, திமுக ஆட்சியே. கொலை கொள்ளை வன்முறைகளை, கொலை கொள்ளை வன்முறைகளை.
கொலை கொள்ளை வன்முறைகளை, அதற்கு இதுவே சாட்சியே, அதற்கு இதுவே சாட்சியே.
அதற்கு இதுவே சாட்சியே, அதற்கு இதுவே சாட்சியே.
தினந்தோறும் இங்கே படுகொலைகள்.